வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மணமான கருவேப்பிலை முட்டை தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். வெறும் சாதத்து கூட சேர்த்து இந்த முட்டை தொக்கு பெரட்டி சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, பூரி, புரோட்டா, இட்லி, தோசைக்கும் கூட தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆறு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி நடுவில் கீரல் போட்டுக்கிட்டால் உள்ளெல்லாம் மசாலா இறங்கும், நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லா முட்டைகள்லையும் நடுவில் இந்த மாதிரி கீரல் போட்டுக்கலாங்க. இப்போ எல்லாமே அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இது சின்ன சின்னதாக நறுக்கி அரைக்க சேர்த்திக்கலாங்க. இல்லை காரம்னு பார்த்துட்டானாங்க பச்சை மிளகாய், அது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகு, இது கூட நாலஞ்சு பூண்டு பல், சிறுதுண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. ரெண்டு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேங்க. தக்காளியில் இருக்கிற ஈரப்பதமே சரியாக இருந்துச்சு. இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தாளிக்க மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்குங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இதில் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். இப்போ சோம்பு பொரிஞ்சிட்ருக்குங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் லேசாக செவந்து வர அளவுக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கணுங்க. இப்போ அரைச்ச விழுதை சேர்த்திக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. இது கூடவே கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக மஞ்சள் பொடி. நல்லா கருவேப்பிலையினுடைய பச்சை வாடை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சு வதக்கி விட்டுக்கலாம். அடிகனமான பாத்திரம்னா நீங்கள் கொஞ்சமாக ஹை ஃப்ளேம்லேயும் கூட வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இதில் நூறு எம்எல் தண்ணி சேர்த்திக்கலாம். தொக்கு மாதிரி செய்யறனாலங்க ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்திக்க வேண்டாம். இப்போ தண்ணி ஊற்றுனது கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ வேக வச்ச முட்டையெல்லாம் சேர்த்திக்கலாங்க. இப்போ வேக வச்ச முட்டையை சேர்த்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வைக்கும் போது சரியாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும், இறக்கி வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா மசாலாலாம் சுண்டி வர வரைக்கும் வச்சுட்டேங்க. இப்போ தயாராகிடுச்சு, இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் மணமான கருவேப்பிலை முட்டை தொக்கு செய்துட்டேங்க. இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கு சைடிஷாக வச்சுக்கலாம். வெறும் சாதத்து கூட இந்த முட்டை தொக்கு சேர்த்து பெரட்டியும் சாப்பிட்லாங்க. சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.